Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னல் வேகத்தில் வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஒரு weight loss ட்ரிங்கை தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸை. இதில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதை எப்பப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ண நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிற பொருள் தான் சீரகம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீரகத்தோட நன்மைகள் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது தான். இதை பற்றி நம்ம நிறையா வீடியோக்களையும் பேசியிருக்கோம். இது நம்மளோட உடலில் வந்து இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை ஃபுல்லாக நீக்கிறோம். நம்மளோட செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ் இந்த சீரகம். எதனால நிறைய பேர் வெயிட் போடுறாங்க அப்படின்னா செரிமானம் கரெக்டான ஒரு செரிமானம் இல்லாமல் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால இந்த செரிமானத்துக்காண்டி நான் இந்த சீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த லவங்கப்பட்டை தான் ஃப்ரெண்ட்ஸு. லவங்கப்பட்டை வந்து நான் மூணு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த லவங்கப்பட்டையும் அப்படி தான் நம்மளோட உடல் எடையில உள்ள கழிவை ஃபுல்லாக நீக்கிற தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த லவங்கப்பட்டையில் தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம லவங்கத்தூள் வச்சு ஒன்று பண்ணியிருப்போம், இப்போ லவங்கப்பட்டையை வச்சு நம்ம பண்ணுறோம். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சுவைக்கேற்பாக தேன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த பொருளை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வாட்டரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு நான் எடுத்தேன். ஸோ அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற திங்ஸ் ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொதிச்சு வந்திருக்கோம். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சீரகத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டையும் சேர்த்துக்கலாம். மூணு பட்டை எடுத்திருக்கேன், ஸோ சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான பபிள்ஸ் வந்திருக்கும். அப்பத்தில் நம்ம ஸ்டவ் இறக்கிட்டு இதை நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்கணும். அப்பத்தில் நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது ஒரு பிஞ்ச் அளவு நான் உப்பு எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற தேனும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்பும் அந்த தேனும் நல்லா கரையணும் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் உப்பு உப்பை நீங்கள் நல்லா நம்ம இதை பாயில் பண்ணுவோம்ல, அப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கல் உப்பு இருந்தாலும் சரி, இந்த உப்பு சேர்த்தா ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியான ஒரு weight loss ட்ரிங்க்கை தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நம்ம நேச்சுரலாக நம்மளோட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரிங்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை தான் சொல்லுவீங்க. இது அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் டெய்லி காலையிலே எந்திரிச்சு, டெய்லி முடியலனா கூட வாரத்தில் மூணு நாள் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் சொல்கிறேன், ஒரு மாதத்துலேயே அஞ்சு கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. அதுவும் மின்னல் வேகத்தில் குறைஞ்சிருவீங்க. இது அந்தளவுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு ட்ரிங்கை தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.